பேசினாலே காப்பிரைட் தான் மாமி.
ஏன் பேசினாக்கா?
live ல அப்புறம் எத்தனை பேர் தெரியுமா பேசுறாங்க?
எப்படி ஏதாச்சும் ஒரு live ல பாட்டு பாடியிருக்காங்களான்னு பாரு.
ஆ
லைவ்ல பாட்டு பாடுறாங்க.
லைவ்ல ஏதாச்சும் பாட்டு யாரும் பாட மாட்டா, பாட்டு பாடியிருக்காங்க, காப்பிரைட் கிளைம் வாங்கிட்டாங்க.
சரி சரி விடு. இப்போதான் வச்சிருக்கேன். வரலையா?
அதுவும் அது என்னன்னா அவங்களோட வீட்டுக்காரர் மற்றவங்க வீடியோல இருக்கிற ஆடியோ அது.
மியூட் போடு.
அதை நீ சொல்லும் போது
ம் இதா.
மியூட்.
அடுத்ததான்
Hey, what are you doing on this live? ஆடி வெள்ளிக்கிழமைப்பா இன்னைக்கு சாமி. எங்கள் வீட்டில் குட்டி தெய்வம் சிலை வாங்கிட்டு வந்துச்சு, சாமி கும்பிட்றோம். அதுதான் கோவில் போகிறதுக்கு முடியலை, அதனால் வீட்டில் சாமி கும்பிட்றோம். இன்றைக்கி ஆடி வெள்ளி, ரெண்டாவது வெள்ளி இல்லையா? ஓம் சக்தி பராசக்தி. Okay okay, Om Sakthi Parasakthi. S V மீடியாவா?
நல்ல அருள் புரிய நம் குழந்தைகளின் எதிர்காலம், நம்மளின் எதிர்காலம் நல்ல முறையில் அமைய ஓம் சக்தி சுவாமியை கும்பிடுவோம். இன்றைக்கி வெள்ளிக்கிழமை, எல்லாரும் இப்போ தான் வீட்டுக்கு வந்திருப்பீங்க. நம்ம கோயிலுக்கு போக முடியலனாலும் ஆடி வெள்ளி இன்றைக்கி கோயிலுக்கு போக முடியாதவங்க கூட வீட்டில் நம்ம சாமி படத்தை, சாமி ரூம்புன்னு இருக்கும், இல்லை அலமாரி சாமி அலமாரி வச்சுருப்பீங்க, வச்சு சாமி கும்பிடணும். எங்கே போய் எங்கே வந்தாலும் இறை சக்தின்னு ஒன்று இருக்குல்ல, அதை மீறி எதுவும் நடக்காதுல்ல. நமக்கு தன்னம்பிக்கை ஏற்படுத்துறதுக்கு கூட அந்த இறை சக்தியே காரணமாக இருக்கலாம்ல. ஏதோ ஒரு சக்தி நம்மளை எல்லாரையும் ஆட்டி வைக்கிது, அது நம்ம அவங்கவுங்களுக்கு பிடிச்ச தெய்வ சக்தியாக கூட இருக்கலாம். அதனால் இன்றைக்கி ஆடி வெள்ளி அம்பாளை தரிசித்து நல்லருள் புரிய ஆசீர்வதிக்க வேண்டுவோம்.